பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு இந்த ஊடகத்துறை அப்படின்னு தந்திருக்கிறாங்க. மீடியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க, அதான் மீடியானா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா, பெரிய பத்திரிகை நடத்தினாதான், தொலைக்காட்சியில் பேசினாதான் மீடியான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒரு அடிப்படை விஷயத்தை சொல்லித்தரேன். மீடியாவை நான் பயிற்சி எடுத்தவங்கிறதுனால சொல்கிறேன். மீடியான்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆளையாவது முன்னாடி வச்சு நம்ம பேசுனா அதுக்கு பேர் என்னதுதான்? பதில் சொல்லுங்க, சொல்லுங்க. மீடியா. மீடியாங்கிறது மீன்ஸ் என்ன அப்படின்னா, அதுக்கு எங்களுக்கு இருக்குன்னு சும்மா இருக்க மாட்டேங்குது. மீடியான்னா என்கோடர் டிகோடர்னு எங்களுக்கு ஒரு பேசிக் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒருத்தர் ஒரு செய்தியை பாஸ் பண்ணணும், அதை ஒருத்தர் என்ன செய்யணும், கேட்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஆளாவது இருக்கணும். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தருமே இல்லாமல் ரோட்டில் ஒருத்தர் கேட்க கேட்கன்னு பேசிக்கிட்டே போகிறாருன்னு வச்சுக்கோங்க, இது யார்? இது சொல்லுங்க, குத்தாலத்துக்கு போக வேண்டிய ஆளு. இப்போ மீடியா மீன்ஸ் ஒருத்தர் பேசணும், மினிமம் ஒரு ஆளாவது கேட்கணும். மேக்சிமம் எவ்வளோ பேர்னாலும் கேட்கலாம். ஒரே 10 நிமிஷம் 1000 பேர் கேட்கலாம், 10,000 பேர் கேட்கலாம், உலகம் முழுசும் அந்த செய்தி போகலாம். அதற்கு பேர் மீடியா. இதுதான் அடிப்படையான விஷயம். இதனுடைய தாக்கம் இன்னைக்கு எப்படி இருக்குது சமுதாயத்தில் அப்படின்னு சொன்னால், ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம்னா இஸ்லாமிய சமுதாயம். இது அவர் சௌக்கத்திலேயே பேச விட்டா இன்னும் நல்லா பேசுவார். ஆனால் அவருக்கு வேற தலைப்பு கொடுத்துட்டாங்க. ரொம்ப பாதிக்கப்பட்டது இஸ்லாமிய சமுதாயம். தனி மனிதனை ஒரு மீடியா எப்படிலாம் ஆக்கலாம் தெரியுமா? ஒன்றுமே வேண்டாம், நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், புரியணுங்கிறதுக்கு சொல்கிறேன். நான் மீடியா துறைக்குள்ளே கற்று வந்தவன், பயிற்சி எடுத்தவன் என்கின்ற அடிப்படையில் சொல்கிறேன். ஒருத்தரை கேவலப்படுத்தணும்னா அவர் தப்பு செய்யணும்னே வேண்டியதில்லை. அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாச்சுன்னா யாரோ ஒருவர் அரைகுறை ஆடையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம், ஒரு ஃபோட்டோவை நெஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு நான் யாரை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறேனோ அவருடைய தலையை கொண்டு ஒட்டியாச்சுன்னா இன்னைக்கு இதற்கு பேர் மீடியான்னு வைக்கப்பட்டிருக்குது. இந்த அசிங்கமான காரியங்களும் இன்றைக்கு மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இவன் சிம்பிளாக பண்ணிடுவான், ஈஸியாக முடிச்சிருவான். ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த தலை மட்டும்தான் என் தலை, பாடி என் பாடி இல்லை, நான் கிடையாது அப்படின்னு அந்த நடிகரோ நடிகையோ அல்லது அந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க தங்களை அந்த கசப்பை விட்டு அல்லது அந்த அசிங்கத்தை விட்டு அவங்க தப்புறதுக்கு என்ன பாடுபடணும் தெரியுமா? மீடியா ஈஸியாக கொளுத்தி போட்டுடலாம். நான் ஒரு சீரியஸான ஒரு செய்தி சொல்கிறேன். இந்த சுனாமி அடித்த நேரத்தில் அது மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு படம் போட்டிருந்தாங்க. ஐலான் குர்தி அப்படின்னு ஒரு பையன் எகிப்தில் இருந்து வந்து ஒரு கடற்கரை இதில் ஓரமாக ஒதுங்கி அந்த பையன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 வயசு பையன் ட்ரெஸ்ஸோடு அப்படி படுக்கிற மாதிரி ஒரு காட்சி. இதை படம் போட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு செய்தி படித்தேன். அது அந்த மீடியா பேர், அவர் பேர் என்ன பேர், என்ன காப்டர் கெவின் கார்ட்டர்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்களுக்கு என்ன தன்மை இருக்கணும் மீடியா அப்படின்னு சொன்னா, இவங்கெல்லாம் சொன்னாங்க பாருங்க, கல்புல இரக்கம் இருக்கணும். கெவின் கார்ட்டர் அப்படிங்கிறவன் புலிட்சர் விருது வாங்கினான். இந்த கெவின் கார்ட்டர் புலிட்சர் விருது எதுக்கு வாங்கினான் அப்படின்னா, சோமாலியா நாட்டினுடைய பஞ்சத்தை உலகத்துக்கு காட்டணும். அங்க ஒரு காட்சி, ஒரு புள்ள எதுவுமே சாப்பிடல, நடக்க முடியலங்கிறத விட நகரவே முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துல இந்த ஜீவன் செத்து போயிரும்னு மனுஷனுக்கு தெரியறதை விட பிணந்திண்டி கழுகுக்கு தெரியுது. அந்த கழுகு பின்னாடி நிக்குது. இந்த புள்ள வளைஞ்சு போய் கழுகு மாதிரி தான் அங்கே உட்கார்ந்துருக்குது. நடக்க முடியலைங்கிறத விட நகர முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்குது. இது செத்து போன உடனே அதை கொத்தி திங்கணும்னு ஒரு கழுகு அங்கே பக்கத்துல நிக்குது. கெவின் கார்ட்டர் இதை படம் எடுக்கிறான். படம் எடுத்து தன்னுடைய பத்திரிகையில் அவன் அதை போடுறான். அவனுக்கு புலிட்சர் விருது, பத்திரிகை துறையினுடைய உயர்ந்த விருது புலிட்சர் விருது. பொது வாழ்க்கையிலே சேவை செய்தவர்களுக்கு இன்றைக்கு 6 துறைகளிலே உலகத்திலே கொடுக்கப்படுகின்ற விருது நோபல் பரிசு. இந்தியாவிலே மிகப்பெரிய சேவை செய்ததாக சொல்லப்படுகின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற விருது இந்தியாவினுடைய உயரிய விருது பாரத ரத்னா விருது. சேவை செய்யணும்லாம் தேவையில்லை, செய்ததாக சொன்னா கொடுத்துருவாங்க. புலிட்சர் விருது வாங்கிய கெவின் கார்ட்டர் இந்த படம் வெளிவந்து சில நாட்களிலே அவன் தற்கொலை செய்து செத்து போனான். அவன் ஒரு இதில் எழுதி வச்சுட்டு போனானா, எனக்கு மீடியா புத்தி தான் வந்துச்சே தவிர இந்த படத்தை எடுத்து நகர முடியாத இந்த சோமாலியாவினுடைய கஷ்டத்தை அந்த குழந்தையின் வாயிலாக சொல்லி, எந்த அளவு கஷ்டம், இது செத்து போன உடனே நான் கொத்தி திங்கணும்னு ஒரு கழுகு நிக்குது, இந்த காட்சி உலகத்திற்கு பார்ப்பதற்கு வேண்டுமானால் ரசனையா இருக்கலாம், ஆனால் எனக்கு மனித உள்ளம் வரவில்லை. அதுக்கு முன்னாடி அந்த குழந்தையை ஏதாவது காப்பாற்றிருக்கலாம்னு நான் நினைக்கல, நான் விருது வாங்கணும்னு நினைச்சேன். என்னால் அந்த நிகழ்ச்சி எனக்கு மனதிலே உறுத்தி கொண்டே இருக்கிறது. நான் எனவே தற்கொலை செய்து செத்து போகிறேன்னு அவன் எழுதி வச்சான். நான் ஒரு செய்தி சொல்ல வரேன்னா, நான் கரெக்டாக வரிசையாவெல்லாம் பேசல. நான் பள்ளிக்கூடத்தில் படித்த காலேஜில் MA journalism media துறை படித்தேன். மீடியா துறையிலே 16 நாட்கள் நான் பயிற்சி பெற்றேன். என்னோடு ஆண்களும் பயிற்சி பெற்றார்கள், என்னோடு என்னுடைய தோழிகளும் பயிற்சி பெற்றார்கள். நாங்கள் ஒன்றாக இருந்து தான் பயிற்சி பெற்றோம். ரொம்ப கவனமாக இருந்தோம், அதையும் சொல்லிக்கிறேன். என் தோழிகள்லாம் பயிற்சி பெற்றாலும் கூட ரொம்ப பெர்ஃபெக்டாக இருந்தோம். பேச கரெக்டாக பேசிக்கிடுவோம், கரெக்டாக நடந்துக்கிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா வெளி உஸ்மானிகள் எல்லாருமே என் கூட நிறைய நாட்கள் இருந்தவங்க. இப்போ இருக்கிற பிள்ளைகள சில பேருக்கு அப்படி இப்படி ஒரு சந்தேகம் வருது, இலியாஸ் ஹசரத் பேண்ட் போட்டு போகிறாரே, கரெக்டாக போயிட்டு வர்றாரா? ஒரு பையன் மேடையிலே கேட்டான், நீ அடிக்கடி பேண்ட் போட்டு காலேஜுக்கு போறீங்களா, அங்கே என்ன நடக்குது கேட்டா. காலேஜில் நடக்கும், பள்ளிக்கூடம் நடக்கும், வகுப்பு நடக்கும், பேசுவோம், பாடம் நடத்துவோம். ஒரு பையன் அப்படி கேட்டார், என்ன மதரசாலே கேட்டார். அதனால சொல்கிறேன், நாங்கள் கரெக்டாக பெர்ஃபெக்டாக வேலை நடத்துகிறோம், பத்திரிக்கை வேலையை. இப்போ இந்த மீடியாங்கிற பேர்ல கெவின் கார்ட்டர் இருக்கான, இவன் ஒரு துளி உதாரணம் என்றால் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கெவின் கார்ட்டர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு விபத்து, ஒருத்தன் அடிபட்டு செத்து துடிக்கிறான், சாக துடிக்கிறான், அதை படம் எடுத்து போடுறானோட தவிர யாராவது ஒருத்தனுக்கு அவன் அங்க நிக்கிற ஏதாவது ஒரு வாகனத்துல தூக்கிட்டு போகணுங்கிற புத்தி வர மாட்டேங்குது. இந்த புத்தியை மழுங்கடித்ததிலே பெரும் பங்கு இந்த இப்பொழுது நம்முடைய கையிலே இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த மீடியாவிற்கு இருக்கிறது. இது கல்வியிலே இருந்து கருணையை வெளியெடுத்து விட்டது. ஒரு கெவின் கார்ட்டர் செத்து போனான் என்றால் இன்னைக்கு சாக வேண்டியவர்கள் உலகத்துல நிறைய பேர் இருக்கான். அவ்வளவு பேர் மீடியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான், எடுத்து இதை படம் போடுறாங்க. அவனாவது பத்திரிகை கொடுத்து விருது வாங்கினான். இவங்கெல்லாம் எங்க போட போறாங்கன்னு தெரியல, பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் இங்கே சொல்ல வருகிறேன், மீடியாக்காரனுக்கே அது உறுத்தியதென்றால் நம்மை போன்றவங்கெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் எப்படி நடந்துக்கிறணும், இதை கவனத்தில் வைங்க. நிறைய செய்திகள் உண்டு மீடியாவை பொறுத்தவரையில். இன்னைக்கு இஸ்லாமிய உலகம் அது களங்கப்படுத்தப்படுகிறது. ஒன்றும் இல்லை, ஒரு வெடிகுண்டு செஞ்சு அந்த வெடிகுண்டில் ரசூலுல்லாவுடைய பேரை எழுதி ஒருத்தன் படம் போடுறான், அல்லது இஸ்லாமிய சின்னத்தை படமாக போடுறான். என்ன சொல்ல வர்றான் தெரியுதா? என்ன சொல்ல வர்றான்? இஸ்லாமியர்கள்லாம் டெரரிஸ்ட். டெரரிஸ்ட்னா என்ன அர்த்தம்? பயங்கரவாதம் அப்படின்னு சொல்றான். டேஞ்சரஸை விட கூடின வார்த்தை டெரரிஸ்ட். அப்படி படம் போடுறான். ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை இதுக்கு. அவன் உலகம் பூரா போய் பிரச்சாரம்லாம் பண்ண வேண்டியதில்லை. வெடிகுண்டு மாதிரி ஒண்ணு, அந்த வெடிகுண்டுக்கு மேல ஒரு இஸ்லாமிய அடையாளம். உலகம் முழுவதும் வாழ்கின்ற 160 கோடி மக்களை அவன் கொச்சைப்படுத்துவதற்கு இது மீடியா வாயிலாக அவனுக்கு பயன்படுகிறது. இன்னைக்கு டிபேட் நடக்குது, பார்த்துருப்பீங்க மீடியாக்கள்ல. அதுல நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு, நம்முடைய சமுதாயத்தை பாதிக்க வைக்கிறதுக்கு எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நான் இங்கே வந்திருக்கக்கூடிய உஸ்மானிகளுக்கு சொல்வேன், நமக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. நாம் இதை கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது? நமக்கு இருக்கக்கூடிய ஆயுதம் பேச்சாற்றல், ரெண்டாவது எழுத்தாற்றல். நமக்கு இருக்கக்கூடிய முதல் ஆயுதம் பேச்சாற்றல். நமக்கு இருப்பது போன்று ஃபீல்டு, களம் உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. எத்தனை களம் இருக்குது தெரியுமா? ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தெரிகிறது தான், நான் பேசுறதுனால சொல்கிறேன். உலகம் முழுவதும் எத்தனை லட்சம் பள்ளிகள் இருக்கிறதோ, 45 லட்சம் பள்ளிகள் இருக்கிறதாக இப்போ சொல்கிறாங்க. 45 லட்சம் இடம் நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா விளங்கிங்க. களம் என்னதுங்கிறதுங்க? களம்ங்கிறதுக்கு நம்ம மேடை போட்டுலாம் பேசணும் தேவையில்லை, இப்படி சங்கமம் கூடிலாம் பேசணும் தேவையில்லை. 45 லட்சம் பள்ளிவாசல் இருக்குதா இல்லையா? 45 லட்சம் பள்ளிவாசல்லையும் பெரும்பாலும் ஜும்மா நடக்குமா இல்லையா? நம்ம பேசிட்டா போதும். பேசுங்கள், வெளிப்படுத்துங்கள், சமுதாயத்தை களங்கத்திலிருந்து காப்பாற்றுங்கள். அதற்கு பயிற்சி பெறுகின்ற ஒரு இடமாக அல்லது அதை உணர்ந்து கொள்கின்ற ஒரு இடமாக பல்சுவை இந்த நிகழ்ச்சி காரணமாக அமைந்ததென்றால் எனக்கு தரப்பட்ட தலைப்பு அது இந்த சமுதாயத்திற்கான வெற்றி என்பதை சொல்லி உஸ்மானிகள் பேரவைக்கு நான் அவர் செயலாளர் ரிஃபாயிக்கு, அவர் தான் என்ன நீங்கள் பேசணும்னு சொன்னது. ரிஃபாய் எங்கள் புள்ள இருந்தாலும் நீங்கள் இந்த தலைப்பில் பேசணும்னு சொன்னார். இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற பொறுப்பு மைதீன்குட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் என்ன பேச கூப்பிடனா நான் பேச வர முடியாது. எனவே மைதீன்குட்டிக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேரவைக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். பேரவை பொறுப்பாளர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம், இப்போ உங்கள் கையில் தந்திருக்கிறோம், நீங்கள் சிறப்பாக நடத்துங்க. உஸ்மானிகளை வெளிக்கொண்டு வாருங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா உஸ்மானிகளை அல்லாஹ் பிரகாசமாக ஆக்கி வைப்பானாக. இருக்கின்ற உஸ்மானிகளையும் எங்களிடத்திலிருந்து அடுத்து பட்டம் பெறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த வருஷம் உஸ்மானியாவுடைய சாதனை சரித்திரமாக உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இங்கே உள்ள உஸ்தாதுங்கிறனால என்னால் தான் அதை சொல்ல முடியும். இது வரைக்கும் 2001 மைதீன்குட்டி, ஷாவுல் ஹமீது, ரிஃபாயி இவங்க பட்டம் வாங்கின வருஷம் தான் 16 பேர் சாதனை சரித்திரம். ஒரு வருஷத்துல ஒரே ஒருத்தரும் பட்டம் வாங்கினாரு. அப்படி சறுக்களையும் நம்முடைய மதரசா சந்தித்தது. அந்த 2001 சாதனையை முறியடிக்க இந்த வருஷத்து எங்கள் பிள்ளைங்க தயாராக இருக்கிறாங்க. 17 பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லுகிறேன். நீங்களும் சீக்கிரம் பட்டம் பெற்று சமுதாயத்திலே சென்று சமுதாயத்தினுடைய பிரகாசத்திற்கு, உங்கள் வாழ்வினுடைய எதிர்காலத்திற்கு நீங்கள் வளப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் பாக்கியத்தை தருவானாக. நீங்கள் இங்கே மதரசாவிலே உஸ்தாத்மாரிடத்திலே கற்ற அந்த கல்வியை அதை தாண்டி நீங்கள் எதையெல்லாம் தெரிந்து கொண்டீர்களோ அதையெல்லாம் சொல்லி சமுதாயத்தை வழிநடத்துங்கள். வழிநடத்தும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.